பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். வாலிப தம்பிமார்கள், வாலிப பிள்ளைகள், உங்களை சந்திப்பது, உங்களோடு பேசுவது எனக்கு அதிக சந்தோஷம். நீங்கள் அக்னியை பரவ செய்கிறவர்கள். எழுப்புதல் காலத்துக்குள்ளே வந்துவிட்டோம். இனி நீங்கள் உங்களை பலப்படுத்தி கொண்டீங்க. என்ன தினந்தோறும் சோர்ந்து போனேன், விழுந்து போனேன், எழும்புறேன், இந்த நிலைமையில் வாழக்கூடாது. இனி நீங்கள் அக்னியாக எழும்பணும், அக்னியை பரவ செய்கிறவர்களாக இருக்கணும். அதுதான் தேவனுடைய விருப்பம். அதனால் இந்த நாளிலிருந்து உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கர்த்தர் உண்டாக்க விரும்புகிறார். சரி, இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை என்ன தெரியுமா? நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றார். பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். இது ஒரு தேவ தூதன் அல்ல, தேவ தூதனானவர் என்று சொல்லப்படுகிறது. ஆங்கில வேதாகமத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஏஞ்சல் என்கிற வார்த்தை கேபிட்டல் லெட்டரில் அந்த ஏ இருக்கும், கேபிட்டல் லெட்டரில் எழுதப்பட்டிருக்கும். இந்த தூதனானவன் அப்படின்னு சொன்னால் கர்த்தருடைய தூதர்களை குறிக்கும். தூதனானவர் என்று சொல்லி குறிப்பிடும்போது அது இயேசு கிறிஸ்துவை குறிக்கும். ஏனென்றால் உலக ஆரம்பத்திலேயே அவர் பிதாவோடு இருக்கிறார். அவரை இல்லாமல் ஒன்றும் சிருஷ்டிக்கப்படவில்லை. அவர் பூமியிலே வந்து தான் ரெண்டாயிரம் வருஷம் ஆகிறாரு. அதற்கு முன்னும் அவர் பரலோகத்தில் பிதாவோடு கூட சமமாயிருந்தவர் என்பதை வேதம் குறிப்பிடுகிறது. இஸ்ரவேல் மக்களை ஆண்டவர் வழி நடத்தும் போது கண்மலையாக அவர் கூட வந்தார். அந்த கண்மலை கிறிஸ்துவே என்று பைபிளில் குறிப்பிடப்படுகிறது. இங்கே இயேசு கிறிஸ்து இறங்கி வந்து கிதியோனை பார்த்து சொல்லுகிறார், பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்று. அதே இயேசு இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நீ பராக்கிரமசாலி. ஏன் தெரியுமா? பராக்கிரமம் செய்யக்கூடிய கர்த்தர் உன்னோடே கூட இருக்கிறார் என்பதாக. இதற்கு யெகோவா இம்மேகா என்ற ஒரு பொருள். யெகோவா இம்மேகா என்ற வார்த்தைக்கு உன்னோடு இருக்கும் தேவன் என்று அர்த்தம். கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அதுக்கு அர்த்தம். அப்படிதான் சொல்லப்படுகிறது, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். ஆண்டவர் கூட இருந்தால் எவ்வளோ பெரிய சந்தோஷம் இல்லை, ஒரு பெரிய மகிழ்ச்சி தானே. ஆண்டவர் கூட இருக்கும்போது ஏன் பயப்படணும், ஏன் கலங்கணும், ஏன் சோர்ந்து போகணும்? ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார். வானத்தையும் பூமியை உண்டாக்கின தேவன். இங்கே கிதியோனை ஆண்டவர் சந்தித்து இந்த வார்த்தை சொல்ல காரணம் என்ன?
மீதியானியர் என்கிற சத்துருக்கள் எழும்பி இஸ்ரவேல் மக்களை ஒடுக்கினார்கள். அவர்களுடைய பயிர்களை, அவருடைய வாழ்வாதாரங்களை சிதைத்து போட்டார்கள். ஆகவே அவர்களுக்குள்ள பயம், ஊர்களிலே வீடுகளிலே வசிக்க முடியாதபடி மலை குகைகளுக்குள்ளே போய் கெபிகளிலே போய் தங்கியிருந்து ஒளிந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார்கள். எப்பொழுது சத்துருக்கள் வருவார்கள், அழித்து போடுவார்கள் என்கிற பயம். அவருடைய உழைப்பெல்லாம் வீணாயிற்று, அவருடைய பிரயாசமெல்லாம் வீணாயிற்று. சத்துருக்கள் வந்து எல்லாவற்றையும் அழித்து போட்டு விடுவார்கள். பயந்து பயந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை. அந்த சூழ்நிலையில தான் தேசத்தை, தன்னுடைய ஜனத்தை இந்த பயத்திலிருந்தும் எதிரிகள் கொண்டு வருகிற சேதத்திலிருந்து விடுதலையாக்கி தன்னுடைய ஜனத்தை ஆசீர்வதிப்பதற்கென்று ஒரு ஆள் தேவை. அந்த மக்களை வழி நடத்துவதற்கு, தேவனுடைய வல்லமையை அங்கே வெளிப்படுத்துவதற்கு ஒரு மனிதன் தேவை. அடிமைத்தனத்திலிருந்து பயந்து வாழ்கிற மக்களுக்கு விடுதலை கொடுக்க ஒரு மனிதன் தேவை. தேவன் கிதியோனை கண்டுபிடித்தார். அவனை போய் சந்தித்து அவனோடு தான் பேசுகிறார். அவன் இயற்கையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பயந்த சுபாவம் உள்ளவனாய் இருக்கிறான். அவன் எதிராளிகளுக்கு பயந்து இந்த மீதியானியர், அமலேக்கியர், கிழக்கத்தி புத்திரர் மூன்று இன மக்கள் சேர்ந்து வந்து தாக்குவாங்க. அதனால் அவங்க பயந்து பாருங்க, அவனே ஒளிந்து கொண்டிருக்கிறான். பயந்து பயந்து போர் அடித்து கொண்டிருக்கிறான். எப்படியாவது என் பயிரை நான் பாதுகாக்கணும் என்பதாக அவன் போரடித்து கொண்டிருக்கிறான். அந்த சமயத்தில் தான் ஆண்டவர் வந்து அவனை சந்திக்கிறார். இன்றைக்கு நீங்கள் பயந்து கொண்டிருக்கிறீங்களா? இனிமே என்னுடைய எதிர்காலம் என்ன? நான் கஷ்டப்பட்டு படித்தாலும் அது பிரயோஜனமில்லாத நிலைமைக்கு தள்ளப்படுகிறேன்னு இப்படி பலவிதமான சூழ்நிலைகள், வேலை கிடைக்கல, படித்து முடித்தாலும் வேலைக்கு வழி இல்லை, இந்த மாதிரி பலவிதமான சூழ்நிலைகள் நெருக்கி பயத்தை கொண்டு வருகிறது. அந்த மாதிரி நீங்கள் இருக்கிறீங்களா? நீங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், பராக்கிரமசாலி. உங்களை கொண்டு இந்த தேசத்திற்கு ஒரு மீட்பையும் ஒரு விடுதலையையும் பயந்து கொண்டிருக்கிற மக்களுக்கு ஒரு ரட்சிப்பையும் தேவன் கொடுக்க விரும்பித்தான் இன்றைக்கு உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். நீங்கள் உங்களை குறித்து உங்கள் பயிரை பாதுகாக்கணும், என் குடும்பத்தை பாதுகாக்கணும், சுயநலமாக இருக்கிற கிதியோனே, நான் உன்னை இந்த தேசத்துக்கு ஆசீர்வாதமாய் மாற்றப் போகிறேன். உன் மூலமாக இந்த தேசத்துக்கு விடுதலை கொடுக்க போகிறேன். இந்த தேசத்தில் பயந்து பயந்து செத்து கொண்டிருக்கிற மக்களுக்கும், சத்துருக்களால் விரோதிகளால் தாக்கப்பட்டு அழிவை சந்தித்து கொண்டிருக்கிற மக்களுக்கும் உன் மூலமாக ரட்சிப்பை கட்டளையிடப் போகிறேன் என்பதாக ஆண்டவர் பேசுகிறார். என்னைக்கு தேசத்தை பாருங்க, ஒரு பக்கம் மதுபானம், ஒரு பக்கம் விபச்சாரம், ஒரு பக்கம் வேசித்தனம், ஒரு பக்கம் வாலிபர்கள் மத்தியிலே உலக சிற்றின்பங்கள், உலக ஆடம்பரங்கள், தவறான காரியங்களை பிசாசு விதைத்து இன்றைக்கு எல்லாரையும் அடிமையாக்கி சிறுமைப்படுத்தி கொண்டிருக்கிறான். இதுதான் நீங்கள் பார்க்கிற ஒரு தேசமாய் இருக்கிறது.
வாலிபர்களுக்குள்ளே சமாதானம் இல்லை, ஒரு நிம்மதி இல்லை, பரிசுத்தம் இல்லை, அப்படி அலைக்கழிக்கப்படுகிற ஒரு சூழ்நிலை, பயந்து பயந்து வாழ்கிற சூழ்நிலை. இந்த சூழ்நிலையில் இந்த அடிமைப்பட்டு பயந்து வாழ்கிற இந்த வாலிபர்களை, வாலிப சமுதாயத்தை மீட்டு எடுப்பதற்கு நீ வேண்டும். கிதியோனை நீ வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நான் ஒரு ஆள் என்ன பண்ண முடியும்? அவங்க மூணு சேனை, மீதியானியர், அமலேக்கியர், கிழக்கத்தி புத்திரர் என்று மூன்று இன மக்கள் சேனையாக வர்றாங்க. நான் ஒரு ஆள் என்ன செய்ய முடியும்? நீங்கள் நினைக்கலாம். பெருங்கூட்டம் வாலிபர்கள் பாவத்திற்கும் துன்மார்க்கத்திற்கு அடிமைப்பட்டு கிடக்கிறாங்க, தவறான நம்பிக்கைக்கு அடிமைப்பட்டு கிடக்கிறாங்க. நான் ஒரு ஆள் எங்கள் காலேஜில் ஸ்கூலில் என்ன பண்ண முடியும்? நான் ஒரு ஆள் எங்கள் ஊருக்குள்ளே என்ன செய்ய முடியும்னு நீங்கள் நினைக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பராக்கிரமசாலி, நான் உன்னை அனுப்புகிறது நான் அல்லவா? ஆண்டவர் சொல்லுகிறார். அவன் சொல்லுகிறான், என் குடும்பமே எளிமையான குடும்பம் அப்படின்னு அவன் சொல்லுகிறான். பதினைந்தாம் வசனத்தில், மனாசேயில் என் குடும்பம் மிகவும் எளியது, என் தகப்பன் வீட்டில் நான் எல்லாரிலும் சிறியவன். நான் என்ன பண்ண முடியும்? நானே பயந்து பயந்து சம்பாத்தியத்தை காப்பாற்றுறதுக்கு போராடி கொண்டிருக்கிறேன், எனக்காகவே நான் போராடி கொண்டிருக்கிறேன். நான் எப்படி மற்றவங்களை விடுவிக்க முடியும், தேசத்துக்கு ஆசீர்வாதம் மாற முடியும்? ஆண்டவர் சொல்கிறார், நான் உன்னோட கூட இருப்பேன். யெகோவா இம்மேகாவாக நான் உன்னோடு கூட இருப்பேன். நான் உன்னோடு இருக்கிறதுனால நீ அவனை முறியடிப்பாய், சத்துருக்களை முறியடிப்பாய். நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். அதே ஆண்டவர் தான் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். ஒரு பயந்து கொண்ட இந்த கிதியோனை கொண்டு ஒரு பெரிய ரட்சிப்பை தேவன் கட்டளையிட்டார். அம்மோனியரும் மீதியானியரும் அமலேக்கியரும் கிழக்கத்தை புத்திரரும் சிதறடிக்கப்பட்டு போனார்கள். சத்துருக்களை மடங்கடித்து அழித்து தன்னுடைய தேசத்தை அவன் மீட்புக்குள்ளே கொண்டு வந்தான். உங்களை கொண்டு தேவன் அதை செய்ய விரும்புகிறார். உங்கள் வேலை ஒப்படைக்கணும், அவ்வளோதான். அர்ப்பணிக்கணும், அவ்வளோதான். ஆண்டவரே, உம்முடைய சொல்லுகிறதை நான் செய்கிறேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நான் செய்கிறேன்னு ஒப்பு கொடுத்தா போதும், உங்களை கொண்டு தேவன் அதை நிறைவேற்றுவார். ஒரு கிதியோனை கொண்டு தேவன் அவ்வளோ பெரிய ரட்சிப்பை கட்டளையிட்டது உண்மையானால் உங்களை கொண்டும் செய்வார். அதுக்கு தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னோட கூட இருப்பேன், யெகோவா இம்மேகாவாக உன்னோட கூட இருப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். விசுவாசிங்க, நீர் என் கூட இருக்கிறீர் ஆண்டவரே என்று. உங்கள் கூட ஆண்டவர் இருந்தால் என்னெல்லாம் நடக்கும் தெரியுமா? ஆண்டவர் உங்கள் கூட இருந்தால் என்ன நடக்கும்? நீங்கள் பாருங்கள், சில வாலிபுடைய வாழ்க்கையில் நடந்ததை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். முதலாவது ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம், ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்தை பாருங்க. கர்த்தர் யோசேப்போடே கூட இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனானான். மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் அவனோடே இருக்கிறார் என்றும் அவன் செய்கிறதையெல்லாம் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் எஜமான் கண்டான்.
யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்தார். யோசேப்பு அந்நிய தேசத்துக்கு அடிமையாக கொண்டு வரப்பட்டாலும் கர்த்தர் தன்னோடு இருப்பதை காத்து கொண்டார். கர்த்தர் என் கூட இருக்கணும், ஆண்டவர் என் கூட எப்பவும் இருக்கணும். அடிமையாக இருந்தானே, வேலைக்காரனாக இருந்தானே, தேசத்தை விட்டு பிரித்தெடுக்கப்பட்டா என்ன, என் கர்த்தர் என் கூட இருந்தால் போதும் என்று கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்டதுனால அவன் செய்ததையெல்லாம் கர்த்தர் வாய்க்க பண்ணினாராம். காரிய சித்தி உள்ளவன் ஆக்கினார். உங்கள் வாழ்க்கையிலையும் காரியம் சித்திக்கும். வேலை காரியம், பிஸ்னஸ் காரியம், திருமண காரியம், குடும்ப காரியம் எல்லாத்தையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். ஆண்டவர் கூட இருந்தால் வாய்க்கும். நீங்கள் செய்வதை எல்லாவற்றையும் ஆண்டவர் வாய்க்க பண்ணுவார். உங்கள் சுற்றில் இருக்கிறவங்க அதை பார்ப்பாங்க, உங்களுக்கு மேல் இருக்கிற அதிகாரிகள் அதை பார்ப்பாங்க. நீங்கள் இருக்கிற இடத்துல நீங்கள் செய்வதை ஒருவர் வாய்க்க பண்ணுகிறார், இவனுக்குள்ள ஒரு விசேஷத்தை வல்லமை இருக்கிறது என்று மற்றவர்கள் காணும்படி கர்த்தர் செய்வார். உங்களுக்கு அவர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்ததுனால கர்த்தர் வாய்க்க பண்ணினார் என்று வேதம் சொல்லுகிறார். அதே மாதிரி வேத புஸ்தகத்தில் இன்னொரு மனிதரை குறித்து நம்ம வாசிக்கிறோம். கர்த்தர் அவர் கூட இருந்ததுனால ஒன்று சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரம் பதினாலு பதினைந்து வசனம் பாருங்க. ஒன்று சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரம் பதினாலு பதினைந்து வசனங்கள்.
தாவீது தன் செய்கைகளிலெல்லாம் புத்திமானாய் நடந்தான். கர்த்தர் அவனோடே கூட இருந்தார்.
தாவீதோடு கர்த்தர் இருந்ததுனால இளம் வாலிபன் இளம் வாலிபன் சின்ன ஒரு பையன், இளம் வாலிபன், பூரணமான வாலிபன் ஆகவில்லை. கோலியாத்துக்கு முன்னால் நின்ற போது அதன் பிறகு பெரிய பொறுப்புகள் தேசத்தில் அவனுக்கு கொடுக்கப்படுகிறது ராஜாவினால். தாவீது தன் செய்கைகளில் எல்லாம் புத்திமானாய் நடந்தான். ஏன் தெரியுமா? கர்த்தர் அவனோடு இருந்ததுனால புத்திமானாய் நடந்தான். பதினைந்தாம் வசனம் பாருங்க, ஒன்று சாமுவேல் பதினெட்டு பதினைந்து. அவன் மகா புத்திமானாய் நடக்கிறதை சவுல் கண்டு அவனுக்கு பயந்திருந்தான். மகா புத்திமான் பார்த்தீங்களா? ஞானம். ஆண்டவர் தான் சகல ஞானமும் புத்தியும் அறிவுமாய் இருக்கிறார் Jesus Christ. அவர் உங்க கூட இருந்தால் உங்களுக்கு ஞானம் இருக்கும், அறிவு இருக்கும், புத்தி இருக்கும். தாவீது மகா புத்திமானாய் நடந்தாராம். அவன் எதை செய்தாலும் புத்தியாய் செய்ததுனால ஜெயம். அப்போ நீங்கள் படித்து கொண்டிருந்தால் அதில் ஜெயம் பெறுவதற்கான புத்தியை தேவன் தருவார். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணினா புத்திமானாய் நடந்து கொண்டு காரியத்தை செய்ய தேவன் கிருபை தருவார். நீங்கள் வேலை செய்து கொண்டிருந்தால் வேலையிலே புத்திமானாய் நடந்து நீங்கள் ஜெயம் பெற்று மேன்மை அடைய கர்த்தர் உதவி செய்வார். அப்போ கர்த்தர் கூட இருந்தால் நீங்கள் புத்திமானாய் நடந்து கொள்வீங்க, ஞானமுள்ளவங்களாக நடந்து கொள்வீங்க. ஆண்டவர் தெய்வீக ஞானத்தை தருவார். எதையும் புத்தியாய் செய்து முடிக்க கிருபை தருவார். அதற்கு கர்த்தர் உங்களுக்கு தேவை. தாவீதோடு கூட கர்த்தர் இருந்ததுனால் அது நடைபெற்றது. இன்னொரு மனிதர் யோசுவாவை பாருங்க. யோசுவா மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிக்கும் போது, கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோடு இருந்ததைப் போல உன்னோடும் இருக்கிறேன். யோசுவா, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் ஆண்டவர் சொல்றார். இருக்கிறதுனால நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேலர் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். கர்த்தர் கூட இருந்தால் உங்களை மேன்மைப்படுத்துவார். யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்தார், அவன் செய்ததெல்லாம் வாய்த்தது. தாவீதோடு கர்த்தர் இருந்தார், அவன் புத்திமானாய் நடந்து எல்லாவற்றிலும் ஜெயம் பெற்றான். யோசுவாவோடு கூட கர்த்தர் இருந்ததுனால அவனை கர்த்தர் மேன்மையாக வைத்தார், மேன்மைப்படுத்தினார். நீங்கள் படிப்பில் மேன்மைப்படுத்தப்படணும், வேலையில் மேன்மைப்படுத்தப்படணும், பிஸ்னஸில் மேன்மைப்படுத்தப்படணும். நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதில் மேன்மைப்படுத்தப்படணுமானால் கர்த்தர் கூட இருக்கணும். ஆண்டவர் இயேசு உங்கள் கூட இருந்தால் தான் நீங்கள் மேன்மைப்படுத்தப்பட முடியும். அதனால் ஆண்டவர் உங்களுக்கு அவசியம். அவர் உங்கள் கூட இருக்க வேண்டும். அவர் உங்கள் கூட இருக்க விரும்புகிறார். உங்களோடு இருப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஆனால் நீங்கள் தான் அவரை ஏற்றுக்கொள்ளணும், நீங்கள் தான் அவருக்கு இடம் கொடுக்க வேண்டும். சரி, ஆண்டவர் கூட இருந்தால் தான் இந்த ஆசீர்வாதங்கள். அப்போ ஆண்டவர் கூட இருக்குன்னா என்ன பண்ண வேண்டும்? வேத புஸ்தகத்தில் சில வசனங்களை மாத்திரம் உங்களுக்கு காண்பிக்கிறேன். முதலாவது ஒரு மூன்று காரியம், அனுதின வாழ்க்கையில் நீங்கள் செய்ய வேண்டிய மூன்று காரியம். ரெண்டு நாளாகமம் பதினைந்தாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் பாருங்க. நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். நீங்கள் அவரை விட்டீர்களேயாகில் அவரும் உங்களை விட்டு விடுவார். அழகாய் வசனம் சொல்கிறது, நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் கர்த்தரும் உங்களோடு இருப்பார். நீங்கள் இயேசுவோடு இருந்தால் அவரும் உங்களோடு கூட இருப்பார். அப்போ நீங்கள் இயேசுவோடு இருக்கிறீங்களா? நிறைய பேர் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் பக்தியாக சர்ச்சுக்கு போயிட்டு ரெண்டு மணி நேரம் அப்படியே உட்காந்துட்டு அவ்வளோதான், அதுக்கப்புறம் இஷ்டப்படி வாழ்வார். அப்போ அந்த ரெண்டு மணி நேரம் மட்டும்தான் கர்த்தர் கூட இருப்பார். அப்புறம் உங்கள் இஷ்டப்படி வாழ்கிறீங்கல்ல, உங்கள் இஷ்டப்படி நடக்கிறீங்கல்ல, அப்புறம் எப்படி ஆண்டவர் கூட இருக்க முடியும்? வாரத்தில் ரெண்டு மணி நேரம் தான் நீங்கள் இயேசுவோடு இருக்கிறீங்களா? நீங்கள் எப்பவும் கர்த்தரோடு இருக்கணும்ல. இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் இருபத்தி நாலு மணி நேரமும் கர்த்தர் கூட இருப்பார். அப்போ நீங்கள் வந்து எப்பவும் கர்த்தரோடு இருக்கணும். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது தேவை வரும்போது ஜெபிக்கிறது அல்ல, இயேசுவோடு வாழ்வது, லிவிங் வித் ஜீசஸ். நாம் இயேசுவோடு வாழ்வது தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. அப்போ இருபத்தி நாலு மணி நேரம் இயேசுவோடு வாழ்கிற அனுபவத்தில் வந்துட்டா இருபத்தி நாலு மணி நேரம் இயேசு நம்ம கூட இருப்பார். அப்போ அதுக்கு என்ன செய்யணும்? இயேசுவை பாருங்கள், அதிகாலையில் எழுந்து இருட்டோடு எழுந்து ஜெபம் பண்ணுகிறார், பிதாவோடு தனித்திருந்து பேசுகிறார்.
தனிமையாக ஆண்டவருடைய பாதத்தில் மனம் திறந்து பேசுகிற ஜெபிக்கிற ஒரு வாழ்க்கை உங்களுக்கு இருக்கணும். அதிகாலையில் எழும்பி ஜெபிக்கணும். மார்க் ஒன்று முப்பத்தைந்தில் இயேசு அதிகாலையில் எழுந்து ஜெபித்தார்ல, அதனால தான் சொல்கிறார், நானும் பிதா ஒன்றாக இருக்கிறோம், என்னை காண்கிறவன் பிதாவை காண்கிறான், என்னையும் அவரையும் பிரிக்க முடியாது, அவர் சொல்லுகிறதை நான் செய்கிறேன். அதிகாலையில் ஜெபம் பண்ணி அறிந்து கொள்வார், என்ன செய்யணும், என்ன கிராமத்துக்கு போகணும், என்ன அற்புதம் செய்யணும், பிதா கிட்ட கேட்டு அறிந்து அதை மாத்திரம் அவர் செய்வார். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை நீங்கள் அமைத்து கொள்ளணும். அதற்கு உங்களை அர்ப்பணிக்கணும். அதிகாலையில் எழும்பி ஆண்டவருடைய பாதத்தில் மனம் திறந்து பேசுங்க. உங்களுடைய பலம் பலவீனம் எல்லாத்தையும் சொல்லுங்கள். உங்களுடைய மனதில் இருக்கிறதை பகிர்ந்து கொள்ளுங்க. நீர் என் கூடவே இருக்கணும் ஆண்டவரேன்னு சொல்லுங்கள். நான் ஏதாவது மிஸ்டேக் விட்டுருக்கேன்னா, தவறு பண்ணியிருக்கிறேன்னா, நீர் என் கூட இருக்கிறதற்கு ஏதாவது தடையாக இருக்குதா நீ பார்த்து அதெல்லாம் அப்புறப்படுத்துங்க. அப்போ தான் ஆண்டவர் கூட இருக்க முடியும். ஆண்டவர் உங்கள் கூட இருக்கிறதற்கு சில காரியம் தடையாக இருக்கு. உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு தெரிஞ்சு தான் நீங்கள் அதை செய்கிறீங்க. ரெண்டு எஜமானுக்கு நீங்கள் வந்து ஊழியம் செய்ய முடியாது. உலகத்தை வெறுத்து இயேசுவோடு இருக்க அர்ப்பணித்து கொள்ளணும். அப்போ இயேசுவோடு இருப்பது என்பது சாதாரண ஒரு காரியம் அல்ல. அது வந்து ஒரு விலை மதிக்க முடியாத ஒரு பொக்கிஷம். அந்த அனுபவத்தை நீங்கள் இழந்துராதபடி அதுக்கு முதலிடம் கொடுங்க. அப்போ அதிகாலை எழும்பி ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரோடு பேசுங்க. நீங்கள் வெளியே போகும்போது ஜெபம் பண்ணுங்க, பிரயாணப்படும் போது ஜெபம் பண்ணுங்க, படிக்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல, பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல அப்பப்போ சின்ன சின்ன ஜெபம், இருதயத்தில் ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டே ஜெபம் பண்ணுங்க. ஒரு பிரச்சனை வந்தால் அப்போவே இருதயத்தில் ஜெபம் பண்ணுங்க. எப்பொழுதும் இயேசுவோடு தொடர்பில் இருப்பது தான் இடைவிடாமல் ஜெபம் செய்வது. அப்படியே இடைவிடாமல் போய் அப்பப்போ ஜெபறையில் போய் முழங்கால் போட்டு ஜெபிக்கிறது அல்ல. உன்னுடைய இருதயத்தில் இயேசுவோடு பேசிக்கிட்டே இருப்பது, அவரை துதிப்பது, ஜெபிப்பது, ஒவ்வொரு சின்ன காரியத்தை அவருக்கு தெரியப்படுத்துவது. அப்படி நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவரும் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை விட்டீர்களேயாகில் அவர் உங்களை விட்டு விடுவார். நீங்கள் அவரை விட்டுட்டீங்கன்னு வைங்களேன், அவர் உங்களை விட்டு விடுவார். அவ்வளோதான், எப்படியும் போ அப்படின்னு சொல்லி யோசித்து பாருங்கள். நீங்கள் ஒப்பு கொடுத்து நான் இயேசுவோடு இருக்கணும், ஆண்டவரே நான் உம்மோடு கூட இருக்கணும், நீர் என் கூட இருக்கணும்னு சொல்லி உங்களை முழுமையாய் அர்ப்பணித்து கொண்டு இயேசுவோடு இருந்தால் அவர் உங்களோடு கூட இருப்பார். ஜெபிக்கலாமா? ஒரு தீர்மானமாக ஜெபிக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களோடு பேசி கொண்டிரு. நிறைய பேரோடு ஆண்டவர் பேசுகிறார். The Lord is speaking to you, my beloved son, my beloved daughter. The Jesus Christ is speaking to you in your heart now. Decide. இப்போ தீர்மானம் எடு. கண்களை மூடு. ஒரு நிமிட கண்ணை மூடி இயேசுவை பார். சிலுவையிலே தொங்கி மரித்து கொண்டிருக்கிற இயேசு உன்னை பார்த்து சொல்லுகிறார், நான் உனக்காக இரத்தம் சிந்தி மரித்தேன், எனக்காக நீ என்ன செய்தாய்? What have you done for me? I have died on the cross for you. உனக்காக இரத்தம் சிந்தி மரித்தேன், எனக்காக நீ என்ன செய்தாய்?
என் மகனை, என் மகளை என்ன செய்தாய்? என்ன பதில் சொல்ல போறீங்க? ஆண்டவர் என்னோடு பேசினார் என்று உணர்ந்தால் உங்களுடைய வலதுகை இருதயத்தில் வைத்து ரெண்டு நிமிடம் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, என்னை மன்னியும், நிர்விசாரத்தை மன்னியும், என் பாவங்களை மன்னியும், என்னைக்கு என்னை ஒப்பு கொடுக்கிறேன், நீர் என் கூட இருக்கணும். கிதியோனோடு இருந்து பெரிய காரியத்தை செய்ய வைத்ததை போல என் கூட இருங்க. ஆண்டவரே, என் உள்ளத்தில் இடம் கொடுக்கிறேன். நான் இனி அதிகாலை எழும்பி ஜெபம் செய்வேன், முழங்காலை முடக்குவேன். ஆண்டவரே, உம்முடைய வசனத்தை தியானிப்பேன், உம்மை குறித்து அறிவிப்பேன். நீர் என் கூட இருங்க, கூட இருங்க, என் கூட இருந்து என்னை பயன்படுத்துங்க. ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. வாலிப மகளை ஒப்பு கொடு, வாலிப தம்பி ஒப்பு கொடு. இனி இயேசுவுக்காக எழுந்து பிரகாசிப்பேன். இனி சோம்பேறியா இருக்க மாட்டேன். இனி சாக்கு போக்கு சொல்ல மாட்டேன். இனி ஆண்டவருக்காக, இயேசுவுக்காக நான் சாதிக்கணும், செயல்படணும். என்னை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, அக்னியை பரவை செய்யணும். என்னை ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லுங்க. தகப்பனே, யார் யார் இருதயத்தில் கை வைத்து இயேசுவே என் குறைகளை மன்னியும், சோம்பேறித்தனத்தை மன்னியும், என்னுடைய சாக்கு போக்குகளை மன்னியும், என்னை மன்னித்து பரிசுத்தப்படுத்தும், நீர் என் கூட இரும். ஆண்டவரே, என்னை பயன்படுத்த. இனி நான் ஜெபத்தில் தரித்திருக்கணும், திறப்பில் நின்று ஜெபிக்கணும், ஆத்துமாக்களுக்காக அழணும், புலம்பணும், கண்ணீர் வடிக்கணும், கிருபை தாரும். உம்முடைய வசனத்தை நான் தியானிக்கணும், வசனத்தின்படி நடக்கணும், கிருபை தாரும். ஆண்டவரே, நான் உம்மை மற்றவர்களுக்கு அறிவிக்கணும். என்னை சுற்றிலும் இருக்கிற மக்களை ரட்சிப்புகளை கொண்டு வரணும். அடிமைத்தனத்தில் இருக்கிற மக்களுக்கு விடுதலையை நான் அறிவிக்கணும். ஆண்டவர் கிருபை தாரும். என்னுடைய தவறுகளை மன்னித்து என்னை ஆசீர்வதியும், பலப்படுத்தும். என்னை ஒப்பு கொடுக்கும் கிதியோனை பயன்படுத்தினதை போல என்னை பயன்படுத்தும். என்னை ஒப்பு கொடுக்கிறேன். கிதியோனுடைய பயத்தை மாற்றினவரே, என் பயத்தை மாற்றும் இயேசுவின் நாமத்தில். ஆண்டவர், என்னை தைரியமாய் உமக்கு சாட்சியாக நெருக்க அறிவிக்க கிருபை தாரும். இதோ உம்முடைய பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். யார் யார் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன், இந்த மகனுக்காய் மகளுக்காய் ஜெபிக்கிறேன். ஆவியானவருடைய அக்னி பற்றி கொள்ளட்டும், அக்னி இவர்கள் மூலமாய் பரவட்டும். கர்த்தர் கிரியை செய்யும். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இன்று முதல் ஒரு ஆவிக்குரிய மாற்றம் அவர்களுக்குள்ளே வரட்டும். எழுப்புதலுக்காய் பிரயாசப்படுகிற இருதயம் வரட்டும். எழுப்புதலை அக்னியை பரவை செய்கிறவர்களாய் கர்த்தர் மாற்றும். ஆண்டவர் அப்படி செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். Jesus Christ வின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களோடு தெளிவாய் பேசியிருக்கிறார் என்பதை நாவிலே உணர்கிறேன். இந்த நாளிலிருந்து செயல்பட அர்ப்பணித்து கொள்ளுங்க. அப்போ நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். கர்த்தர் உங்களை மேன்மையாய் வைத்து கனப்படுத்துவார். இவங்க தேவனுடைய அக்னியை சுமந்து செல்லுகிறவர்கள் என்று மற்றவர்கள் உங்களை குறித்து சாட்சி கொடுக்கும்படி உங்களை மேன்மைப்படுத்துவார். ஆமேன்.